Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. ரீசெண்டாக நீயா நானால வந்து ஒரு மீன் தலைப்பணம் போச்சு.
பொம்மையார்பாளையம் கிராமம்.
பக்கத்து ஏரியா. உங்க மீன் குழம்பு இது?
நான் அயில மீன் போட்டு மாங்காய் போட்டு குழம்பு.
அயில மீன் குழம்பு. இது எப்படி செய்யறது?
எங்கள் பக்கத்தில் புளிக்குழம்பு தான். புளி கரைச்சி மாங்காய்லாம் போட்டு நாங்கள் எல்லாமே வீட்டில் செய்கிறது தான்.
நான் வந்து 10வது வரைக்கும் படிச்சிருக்கிறேம்மா.
ஓகே.
எங்கள் அம்மா அப்பா வந்து சின்னதுலேயே எங்களை விட்டுட்டு அம்மா மட்டும் தான், அம்மாவோட அரவணைப்பில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். அம்மா தான் கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க, கல்யாணமும் பண்ணி கொடுத்தாங்க. 2 பேர், நானும் என் சிஸ்டரும்.
ம்
ஃபிஷர் நாங்கள் வந்து மெரினாவில் தான் கடை போட்டிருந்தோம்.
ம்
சென்னையில் மெரினாவில் தான். நாங்கள் ஒரு 15 வருஷமாக எனக்கு அனு ஃபாஸ்ட் ஃபுட்னு கூகுளில் போட்டாலே வரும்.
ம்
எனக்கு இங்கே ஒரு சின்ன ப்ராப்ளம்னால நாங்கள் இங்கேருந்து நாங்கள் பாண்டிச்சேரி சொந்த ஊர், என்னோடய ஹஸ்பண்ட் ஊர் சொந்த பாண்டிச்சேரியில் பொம்மையார்பாளையம் கிராமம், ஆரோவில் பீச். நான் படித்து முடிச்சுட்டு மேரேஜ் பண்ணி அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு 2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. தம்பி வந்து 12th படிக்கிறாங்க, பாப்பா 10th படிக்கிறாங்க. ஆல்ரெடி இங்கேருந்து போயிட்டதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாடு கடை போடல. நான் சீ ஃபுட்ஸு வந்து எனக்கு அது ஐடியா இல்லை. பிறகு பிறகு சரி நமக்கு வருமானமும் வேணும், கடல் சார்ந்து இப்போ கடலில் வந்து மீன்லாம் ஜாஸ்தி கிடைக்கிறதும் கிடையாது. அதனால் சரி நல்ல ஒரு உணவு கொடுப்போம், நம்மளால் முடிஞ்சது. இங்கேயே அதான் பண்ணிகிட்டு இருந்தோம். அரைக்கிற பொடி முதல் கொண்டு ஃபிஷ் மேலே பொடி ஒன்று தூவும், அது வந்து வீட்லேயே ஓமா நான் ரெடி பண்ணுறேன்.
ம்
ஆனால் மக்கள் வந்து
அது எப்படி செய்றீங்க? எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க அது ரெசிபி.
அது அந்த பொடி வந்துட்டு நான் நிறைய சாப்பிட்டு ஃபிஷ்ஷு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பேக் பண்ணி கொடுங்கன்னு ரொம்ப கட்டாயப்படுத்திலாம் என்னை கேட்குறவங்க இருக்காங்க கஸ்டமரே.
அது அந்த பொடி என்ன சீக்ரெட்? அது மசாலா
அது நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா வறுத்து வீட்லேயே எல்லாமே வறுக்கணும். அதுக்காகவே அப்படி இல்லை, சொல்கிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
சீக்ரெட்டோ? அது சொல்ல மாட்டீங்களா? ஆ,
காஞ்ச மிளகா, பொட்டுக்கடலை, மல்லட்டை, பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு, வெள்ளை எள்ளு, அரிசி, இது எல்லாமே ப்ராப்பராக வறுக்கணும். தீயும் கூடாது, கொஞ்சம் இதுவாகவும் கூடாது. கரெக்டாக பதத்தால் வறுத்து அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோ. அதில் சால்ட்டு கில்ட்டு எதுவுமே சேர்க்க மாட்டோமா. ஆனால் அந்த ஃபிஷ்ஷுக்கு மேலே போடும் போது அதோட தன்மையும் மாறிடும். அந்த ஃபிஷ்ஷோட அந்த டேஸ்ட் வந்து வேற மாதிரி கொடுக்கும்.
நீங்க சொன்னீங்களே அங்க பாண்டிச்சேரி போயிட்டு அதுக்கப்புறம் நான் உடனே எல்லாம் ஆரம்பிக்கல, இப்போ 2-3 இயர்ஸாக தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு. ஏன் ஆரம்பிக்கல போனோடனே? எதனால ஒரு ஸ்டாப்?
எனக்கு வந்துட்டு எனக்கு எல்போவில் எனக்கு டிஸ்க்கு ப்ராப்ளம் இருக்குமா, எனக்கு டிஸ்க்கு ப்ராப்ளம் இருக்குது. நான் வந்து ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே இருக்கும் போது எனக்கு அது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. எனக்கு டாக்டர் வந்து ரொம்ப நேரம் ஒரு நேரத்தில் நிற்கக்கூடாது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேம்மா. நான் மேரேஜ் பண்ணி பீச்சிலலாம் வாழ்ந்திருக்கேன், பீச்சோட சார்ந்து. அப்போ வந்து யாருமே எங்களை சேர்க்கல. அம்மா வீட்லேயும் சரி, எங்கள் வீட்டுக்காருக்கும் 3 பேர் அக்கா தங்கச்சி. குழந்தைய என்னோட கஷ்டம்தாம்மா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். அது ஒன்று சொல்லுவேன், நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ இன்னைக்கு நான் 4 பேருக்கு சமைச்சு கொடுக்குறேன். அதோட அனுபவம் எனக்கு இருக்கு. நான் பசியோடலாம் இருந்திருக்கேம்மா பீச்சில். என்னோட பையன் வந்து 1.5-2 வயசு குழந்தை, பாப்பா பிறந்திருக்காங்க அப்பதான் பிறந்து கை குழந்தை. மழை ஜோர்னு அடிக்குது, பீச்சில் யாருமே கிடையாதும்மா. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான். அப்போ நான் ஒரு குழந்தை மடியில் வச்சுக்கிட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு குழந்தை மடியில் வச்சுக்கிட்டாரு. அப்போ ஒரு சின்ன படுதா மாதிரி இருக்கும். அந்த படுதா நானும் அவரும் ஒரு பக்கம் தலப்பு தலப்பு பிடிச்சிக்கிட்டு அந்த குழந்தைங்களை வந்து மழையில நனையக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோமா. என்னோட வாழ்க்கையில நான் எதெல்லாம் அனுபவிக்க கூடாதோ நான் அதெல்லாம் அனுபவிச்சேன். நிறைய துன்ப துயரத்தை அனுபவிச்சேன். எல்லாருமே ஒதுக்குனாங்க. காசு மட்டும்தான் குறிக்கோளாக நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன்மா. அந்த மெரினாலேயே நான் வாழ்ந்தேன். நான் மீனவ குடும்பத்தோட சேர்ந்த பொண்ணு. எல்லாருமே எங்கள் அப்பா என்னை விட்டு போகும்போது எனக்கு 1 வயசு. எங்கள் அப்பாவோட பாசம் கூட எனக்கு என்னன்னு தெரியாது. அம்மா மட்டும்தான். அம்மாவும் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க எங்களை. நானும் என் சிஸ்டர் மட்டும்தான். ஏன் இப்போ இதை நான் உணர்த்தி சொல்றேன்னா, நான் அந்த வலியிலேருந்து வந்தேன். அந்த வலி மட்டும்தான் எனக்கு இது வரைக்குமே நெஞ்சில் இருக்கு. எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 16 பேருமா. அந்த 16 பேரோட அண்ணன் தம்பி யாருமே எங்களை என்ன ஏதுன்னு கூட பார்த்தது கிடையாது. எங்கள் அம்மாவோட கஷ்டத்துல மட்டும்தான் நாங்கள் வாழ்ந்தோம். அந்த மெரினா எனக்கு ஒரு பாடம். நிறைய பேருக்கு சொல்லுவாங்கள்ல, வெளியூர்லேருந்து வந்து மெரினால இப்படி இருக்காங்க. ஆனால் நான் மெரினாலே பிறந்து மெரினாலே வளர்ந்து அது எனக்கு ஒரு பாடமாக அமைஞ்சுது. எனக்கு அது ரொம்ப வலி இப்போ வரைக்குமே. ஏன் அது நான் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சாதனை பண்ணணும். எனக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தாம்மா இருக்கு. என்னால் நான் இந்த உலகத்துல பிறந்திருக்கிறேன். அப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லது மட்டுமே செய்யணும். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, உன்னை அழிச்சு நான் வாழக்கூடாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு உதவி பண்ண. ஆனால் எனக்கு உண்டான அது எனக்கு கிடைக்கல. இப்போ இந்த ஒரு உணவால எனக்கு அது கிடைச்சிருக்கு. 4 பேருக்கு பசி. அந்த கஸ்டமர் வந்து என்னை திட்டுவாங்க, அம்மா சீக்கிரம் போடுங்கம்மா, அப்படி பண்ணுமா இப்படி பண்ணுவானு. ஆனா அந்த நெருப்புல நிற்கும் போதுதாம்மா அந்த வலி எனக்கு தெரியுது. நான் அவங்க கோவப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் அவங்க கிட்ட கோவப்பட்டேன்னா அந்த சாப்பாடுக்கு உண்டான எனக்கு வருமானம் ஒரு பக்கம், ரெண்டாவது பட்சம் தான் வருமானம். அந்த பசியில அவங்க கத்துறாங்க, அதே பசியில நான் வாழ்ந்திருக்கேன்.
இவ்வளோ சொல்கிறேன்லம்மா, நான் காலையில் சண்டே போய் நின்னேன்னா நான் ஈவினிங் 6 மணி வரைக்கும் சாப்பிடவே முடியாது. எனக்கு டைமே கிடைக்காதும்மா. வர்றவங்களுக்கு தான் என்னால் பசியாற்ற முடியும். இதுதான் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. இதுதான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வாழ்ந்துக்குவேன். நானும் என் ஹஸ்பண்ட் 2 குழந்தைங்க. இப்போ வரைக்குமா எங்கள் வீட்டுக்காரர் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில் இது ஆயிட்டாரு. அப்போது அதனால தான் இந்த சென்னை விட்டு நாங்கள் போன காரணம் அது ஒன்றே ஒன்று தான். அப்போ நானும் என் 2 குழந்தைங்க மட்டும் அனாதையாக நின்றுட்டோமா இந்த ஊரில். இவ்வளோ பெரிய ஊரில் இவ்வளோ சொந்த பந்தம், எங்கள் அம்மா கூட பிறந்தவங்களும் எல்லாரும் நிறைய, எல்லாருமே எங்களை வெறுத்து ஒதுக்கிட்டாங்கம்மா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னால. அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் உயிர் எதா ஆனால் கூட எங்களை யாரும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாதும்மா. அந்த மாதிரிலாம் நான் என் 2 குழந்தைங்கள வச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இங்கேருந்து லைட் ஹவுஸ்லேருந்து கண்ணகி சிலை வரைக்கும் ஐஸ் வண்டி தள்ளிட்டு போயிருக்கேன் நான் கஷ்டப்பட்டு என் 2 குழந்தைங்க நல்லபடியாக வாழணுன்றதுக்காக. ஒரு சில டைமில் நான் சூசைட்லாம் பண்ணிக்க போயிட்டேம்மா என் 2 பசங்களோட. அப்படியெல்லாம் கூட நம்மளால வாழ முடியல, சரி நம்ம போயிடுவோம், நம்ம எதுக்கு இது ரொம்ப கஷ்டம். நான் அதான் சொல்கிறேனேம்மா, நான் அனுபவிக்காதது வேதனை வலி எதுவுமே கிடையாது. மனசளவுலையும் சரி, மற்ற விஷயங்கள்லையும் சரி, சொந்த பந்தத்தோடயும் சரி, எல்லாமே அனுபவிச்சுட்டேன். எதுவுமே எனக்கு ஒரு துளி கூட கிடையாது இதுதான் அனுபவிக்க கூடாதுன்ட்டு. ஆனால் நான் சந்தோஷன்ற எனக்கு ஒரு விஷயமே தெரியாதுமா. ஏன்னா நான் சின்னதுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். 4 ஃபேமிலி எல்லாரும் வெளில நல்லா ஜாலியாக போவாங்க ஒரு பண்டிகை டைமில், ஒரு தீபாவளியோ பொங்கலோ. ஆனால் நான் மட்டும் கடை போடுவேன். அது மட்டும் எனக்கு ரொம்ப ஒரு விஷயங்கள்ல வலிக்கும். எப்படின்னா நம்மளாலேயும் வெளியில எங்கேயுமே போக முடியலையே, பசங்களை கூப்பிட்டுட்டோம், நம்மளும் மனுஷங்க தானே, இப்போ நாமளும் அவங்கள மாதிரி தானே இருக்கிறோம், நம்மளும் போகணும், நம்ம பசங்களை கூப்பிட்டுலாம் போகணும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப வலி இருக்குது. எனக்கு படிக்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருக்குமா, என்னால் படிக்க முடியலையே, எனக்கு ஒரு போலீஸ் ஆகணும், அந்த மாதிரி ஆசை நிறைய இருக்குது எனக்கு. நான் சின்னதுலேருந்தே என்ன ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும், ரொம்ப பொது சேவை செய்யணும், அதுதான் என்னோட ஆசை லட்சியம். பொது சேவை நம்ம செய்யணும், அதை எனக்கு ரொம்ப நாளாவே கனவு. படிக்க முடியல, இப்போ கூட இல்லை படிக்கலாம், ஆனால் அதுக்கு உண்டான காலங்கள் கொஞ்சம் கடந்து போச்சு. பசங்க கொஞ்சம் பெருசாயிட்டாங்க, அவங்கள நோக்கி ஓடுறதுக்கே எனக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அவங்கள 2 மணிக்கு 3 மணிக்கு நானும் அவரும் கண்ணு முழிச்சிட்டு போவோம். ஒரு நாளைக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு 7 மணி 8 மணி தூங்கணும். எங்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இந்த சாப்பாடு கடை போட்டு ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ எனக்கு கிடையவே கிடையாது. 3 மணிக்கு நானும் அவங்களும் ஹார்பருக்கு போனோம். ஹார்பருக்கு போனோம்னா அப்போ போனால் தான் மீன் வாங்க முடியும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். வீட்டுக்கிட்ட எது கிடைக்குதோ வலை தள்ளுறாங்கல்லம்மா, அந்த மாதிரி சின்ன சின்ன மீன்லாம் நாங்கள் வாங்கிக்குவோம். கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கினோன்னா நாங்கள் ஹார்பர் மட்டும் தான் போனால் தான் வாங்க முடியும். 3 மணிக்கு இங்கேருந்து நாங்கள் போவோம். போயிட்டு வேலைலாம் முடிச்சுக்கிட்டு மறுபடியும் மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டுக்கு வரணும். காய்கறி மார்க்கெட்டு வந்துட்டு காய்கறி என்னென்ன தேவை, மசாலா அதெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்து இவங்க 2 பேரையும் ஸ்கூலுக்கு ரெடியாக இருப்பாங்க. இப்போ இவங்களை இட்டுட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கடை வேலையை ஆரம்பிக்கணும்.
அப்போ அவங்களுக்கு உண்டான லஞ்சு, அவங்களுக்கு லஞ்சும் செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு இவங்கள வெளியில் இவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் கடை செட் பண்ண போயிடுவாங்க. கடை செட் பண்ண போனதுக்கப்புறம் நான் வீட்டில் ப்ராப்பராக நான் எல்லாமே வீட்டில் செஞ்சு எடுத்துக்குவோம்மா. கல்யாணம் போய் எதுவுமே செய்ய மாட்டேன்.
சின்ன வயசுலேருந்து அப்பா இல்லாமல் வளர்ந்தீங்க. இப்போ நீங்கள் ஒரு அம்மாவாக இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுதா லைக் அம்மா எவ்வளோ ஒருத்தையாலா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்னு?
நான் நிறைய சொல்லியிருக்கேம்மா பசங்களை. எங்கள் அப்பாலாம், அப்பாவுக்கு செகண்ட் மேரேஜ் ஆகி 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. அம்மா வேணான்னு சொல்லிட்டு தான் அப்பா போயிட்டார். போயிட்டு 2 ஆம்பளை பசங்க, அவங்க வந்து இங்கே நம்ம பாண்டிச்சேரி தெற்க தான் இருக்காங்க அவங்களும். நாங்கள் அது பேச்சுவார்த்தை கிடையாது. அப்பா அம்மா விட்டு போனதுலேருந்தே அது ரொம்ப பாசமாக இருப்பார் என் மேலே எங்கள் அப்பா. நான் தலைச்சி பொண்ணுன்றதால ரொம்ப தொலைவில் நின்று என்னை பார்ப்பார். ஐயோ பொண்ணு இருக்குது பேசணும். எங்கள் வீட்டில் அவர்கிட்ட வந்து ஒரு தாடி வந்து பேசியிருக்காரு, மாப்பிள்ளை என் பொண்ணு போனாலே திட்டுது, பேசவே மாட்டேங்குது. பாசம் என்னன்னு தெரியலம்மா எனக்கு. அந்த அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன்னு சொல்கிறேனே, என்னோட வலி வேதனை, அந்த வலி தான் நான் இந்த அளவுக்கு மாறினது. நான் பசங்க கிட்ட சொல்லியிருக்கேன், நான் இல்லாட்டாலும் இந்த உணவை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க.
ஏன் அதுக்குள்ள இந்த தாட்ஸ்லாம் வருது உங்களுக்கு? நான் இல்லட்டாலும்
நான் நிறைய வலி ஏன் அதை அந்த வார்த்தை சொல்லிடுறேனே, நான் இந்த சூசைட் பண்ணிக்கணுன்ற ஒரு கட்டாயம் வந்துச்சு பசங்க கிட்ட. நானும் பசங்க, இப்போ என் பையனுக்கு 18 வயசு ஆகுது. நான் இந்த முடிவு வந்து என் பையனுக்கு 6-7 வயசுல நாங்கள் இது இந்த முடிவு எடுத்தேன். வாழவே முடியல. அப்போ என் பையன் ஒத்துக்கிட்டான், மம்மி நம்ம இதெல்லாம் பண்ணிக்கலாம் மம்மி அப்படின்னு என் பையன் ஒத்துக்கிட்டாமா. என் பொண்ணு மட்டும் ஒத்துக்கல. அப்போ அவளுக்கு 4.5-5 வயசு, அவள் அழுறா. எப்படி அவளுக்கு மெச்சூரிட்டி தெரியுது. அழுறாள்னா நான் சாகலாம் மாட்டேன், நான் வாழணும் அப்படின்ட்டு அந்த பாப்பா சொல்லுது. அப்ப நான் சொல்றேன், வேணாம், நம்மளால நம்ம குழந்தைங்க வேஸ்ட் ஆயிடும், ஏன் நம்ம கீழே எவ்வளோ பேர் இருப்பாங்க, அந்த ஒரு தாட்டு எனக்கு அப்போ. நம்மள இவ்வளோ கஷ்டப்படுறோம், அப்போ நமக்கு கீழே எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க, ஏன் நம்மளால சாதிக்க முடியாது, சாதிச்சு காமிக்குவோம், கஷ்டப்படுவோம், நம்மளால முடிஞ்சாலும் கஷ்டப்படுவோம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு சூழ்நிலை தூக்கி போட்டேன். என் 2 பசங்களுக்காகவே நான் ரொம்ப அந்த சூழ்நிலை தொடலை, வேண்டாம் விட்டுடுவோம், உழைச்சி காமிப்போம், சாதிப்போம்.
இப்போல்லாம் யூஸ்வலாக வஞ்சரம் தான் வந்து பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு 1008 வகை கிட்ட மீன் இருக்குது அப்படின்னு. எந்த மீன் இன்னும் இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணவே இல்லை, ஆனால் அவ்வளோ நல்லா இருக்கும், ருசி நல்லா இருக்கும் அப்படின்றது என்ன?
இப்போ பெரும்பாலும் இல்லைம்மா பார்க்குறவங்க வஞ்சிரம், வாவல், கிழங்கா மீன், அப்புறமா வந்துட்டு காளா மீன், இது மட்டும் தான் தெரியுது.
அது கீழே உள்ள மீனெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அது கீழே உள்ள எவ்வளோ வகை மீன் இருக்குது. இந்த சாலை மீனுன்னு சொல்கிறாங்க. சாலையிலே 10 வகை சாலை இருக்குது. சாலை கவலை மீனுன்னு இங்கே ஒரு இந்த தென் மாநிலங்கள்லாம் சாலை சொல்கிறாங்க, நம்ம ஊரில் கவலை மீனுன்னு சொல்லுவாங்க. அதுலேயே மத்தி இருக்குது, தட்டை கவலைன்னு ஒன்று இருக்குது, பொருவா இருக்குது. அது அந்த வகையோட சார்ந்த மீன் தான். சூடை மீன், சூடையிலே இன்னொரு கவலை, நிறைய வகை. மாங்காய் போட்டு ஒன்று வைப்பாங்க, முருங்காய் போட்டு ஒன்று வைப்பாங்க. அந்த கவலை மீனுங்கள்லேயே வந்து இவ்வளோலாம் வகை இருக்குது. அதே மாதிரி காணாங்கழுத்த மீன், அதுலேயே சவாசு, சவாசுனா முண்டக்கண்ணை கிழிச்சுன்னு சொல்லுவாங்க. எடுத்தோன்னே பரவாயில்ல வஞ்சிரம் மீன் வாங்கிக்கலாம், கிலோ 1200 ரூபா 1000 ரூபா வாங்கு. 100 ரூபா கொடுத்தாலும் குழம்பு ருசியாக இருக்கிற குழம்பும் இருக்குது, 1000 ரூபா கொடுத்தாலும் ருசியான குழம்பும் இருக்குது. காரப்பொடி, சுதும்பு காரப்பொடிலாம் என்ன மாதிரி மீன் தெரியுமாம்மா? அந்த மீனுக்குள்ள மருத்துவத்துனா பிரசவம் ஆனா சாப்பிடுவாங்க. அந்த கடலுக்குள்ள சேர் இருக்கும், சேத்துலயே மீன் இருக்கு. அப்ப இந்த பாவத்துல போனா இந்த கல்லுல இந்த சேர் இருக்கு, அங்க மீன் பிடிக்கலாம்.
ஸோ அதெல்லாம் கூட கண்டுபிடிக்கலாம்.
அதெல்லாம் கணக்கு பண்ணி இத்தனை கிலோமீட்டருக்கு போனாதான் அது நம்ம கிலோமீட்டர் சொல்றோம், அவங்க கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க. கடல் சார்ந்து போறவங்க கிலோமீட்டர் சொல்லுவாங்க. 15 பாவத்துல மீன் வருது, மாப்பு வருது, வலை தள்ளுங்க. 10 பாவத்துல மீன் வருது, வலை தள்ளுங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் மசாலா வந்து வெறும் மீனுக்குள்ள மசாலா எதுவுமே ரெடி பண்ண மாட்டோம். எல்லாமே அவிச்சு காஞ்ச மிளகா வாங்கி அவிச்சிக்குவோம். அவிச்சிட்டு அதை பாயில் பண்ணி நல்லா ஆற வச்சிட்டதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு இதெல்லாம் ஆட் பண்ணி அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி ஒரு டிஃபனில் அரைச்சி வச்சுருவோம்.
ம்.
அரைச்சி வச்சு ஒரு 3 நாளைக்கு எங்களுக்கு தேவைப்படும். அங்கே டூரிஸ்ட் பிளேஸுன்றதால சனி ஞாயிறு கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். அதனால் அப்பப்போ ரெடி பண்ண முடியாதுல்லம்மா. அதனால் வெள்ளிக்கிழமை ரெடி பண்ணி ப்ராப்பராக வச்சுக்குவேன். வச்சுட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மீனை ஃப்ரெஷ்ஷாக அவங்க பார்க்குற மீன் என்ன தேவைப்படுதோ அதை எடுத்து கொடுப்பாங்க. எடுத்து கொடுத்தோன்னா க்ளீன் பண்ணுவோம். அவங்க எதுக்கு க்ளீன் பண்ணி மசாலா அங்கேயே போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு மீன், பச்சை மீன் இல்லை, அதனால் அந்த பச்சை மீனுக்கு வந்து டேரெக்டாக போட்டால் அந்த உப்பு உரைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஊற வச்சா தானே உப்பு உரைக்கும். ஃபஸ்ட்டு சால்ட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் மசாலாவே போட்டு மீன் ஸ்பைசியாக ஒரு நார்மலாக கேட்குறவங்களுக்கு நார்மலாக கொடுப்பேன். சப்போஸ் குழந்தெல்லாம் வந்து காரம் வேணாம் சொன்னாங்கன்னா வெறும் சால்ட்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு குழந்தைங்களுக்கு உண்டானது அது கொடுத்துருவோம்.
ரொம்ப ரொம்ப thanks sir. ரொம்ப அழகாக பேசுனீங்க, ரொம்ப வெகுளியாக பேசுனீங்க. அண்ட் நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பட்ட கஷ்டத்துக்குலாம் இப்போ நீங்கள் வந்து அதுக்கு பதில் தேடிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாம்மா.
மேலும் மேலும் உங்கள் கடை இன்னும் உயரணும். நாங்கள் எல்லாருமே டீம் சார்பாக வாழ்த்துக்கிறோம். Thank you so much.
Thanks ma'am.